ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்காகவே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன். ரொம்ப சிம்பிளாக டிசைன் பண்ணியிருக்காங்கங்க. நம்ம ஊருக்கு வெளியூருக்குலாம் போகிறோன்னா நம்மளால் அங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற தம்பிள்ஸ் எல்லாம் கொண்டு போக முடியாது இல்லையா, வெயிட் காரணத்தினால. இது ரொம்ப சிம்பிளாக வந்து தயாரிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. எத்தனை லிட்டர் தண்ணி வேணுமோ நம்ம வெயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாட்டரை ஃபில் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படி எடுத்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான். இது வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மாதிரி இருக்குது. தண்ணியை நம்ம வெளியேற்றிட்டோம்னா இது வெயிட்டும் இருக்காது. நம்ம லக்கேஜில் ஈஸியாக இதை வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஓப்பன் பண்ணி இதில் தண்ணியை ஃபில் பண்ணணும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளாக வந்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு இது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அதனால் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். யாரெல்லாம் இதை பார்த்துருக்கீங்க, இதை வந்து பயன்படுத்திருக்கீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.